ஆதிமுத்து சொத்துக்களுக்கு பெரிய ஆப்பு வச்சிருக்கிறாங்க அப்பத்தா. என்ன நடக்குதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆதிமுத்தோட வாரிசுனா அது முதல் வாரிசு நான் மட்டும்தான், எனக்கு எதிராக யாரும் இருக்கக்கூடாதுன்னு நினைச்ச குணசேகருக்கு எதிராக ரணா வந்து நின்னா எவ்வளோ நல்லா இருக்கணும். நீங்கள் நினைச்சா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு பாருங்க. சக்தி தேவகியை தேடித்தான் போயிருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட உண்மைகளெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தெரிஞ்ச குணசேகரன் அடியாளுகளை வச்சு சக்தியை அழிக்க நினைக்கிறாங்க. அப்போ சக்தியே அடியாளுங்க கிட்ட வசமாக மாட்டிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து யாரோ ஒரு மவராசம் வந்து காப்பாத்துறாங்க. இந்த விஷயத்த அந்த அடியாளுங்க குணசேகருக்கு போன படி சொல்றாங்க. ஐயா என்ன நடந்ததுன்னு தெரியல, நாங்கள் அவனை கொல்லலான்னு தான் 5-6 பேர் முயற்சி பண்ணணும். அந்த நேரம் பார்த்து துப்பாக்கி எடுத்துக்கிட்டு ஒருத்தன் வந்து நம்மால ஒருத்தனை சுட்டு தள்ளிட்டு போயிட்டான். அவன் யாருன்னு எங்களுக்கு தெரியலைங்க ஐயா. உங்க தம்பியை காப்பாத்துறதுக்கு இந்த ஊர்லயும் யாரோ இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் எங்க உயிரை கையில பிடிச்சிட்டு தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயமா போச்சுங்கிறாங்க. இதை கேட்ட குணசேகர் சரியான கோவ உச்சத்துல இருக்காங்க. என்னடா சொல்றீங்க, அவனுக்கு அங்க ஆளுங்க இருக்காங்களா? அவனை காப்பாத்துறதுக்கு ஆளுங்க இருக்க வாய்ப்பே கிடையாது, அது யாரடா அப்படின்னு குணசேகர் கேட்கவும், அதான் எங்களுக்கும் தெரியலைங்க ஐயா, நாங்கள் தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயமா போச்சு.
அண்ணே
தயவு செய்து எங்கள் உயிரை காப்பாற்றிக்கணும்னா நாங்கள் இனிமேல் சக்தி விஷயத்துல தலையிட முடியாது. வந்த ஆளுங்க நம்மளை விட பெரிய ஆளுங்களா இருக்காங்க, அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயங்கன்னு. இனிமேல் சக்தியை கொல்ல சொல்லி எங்களை ஏற்பாடு பண்ணாதீங்கன்னு நீங்களா முயற்சி பண்ணி வேற ஏதாவது வழியில அவனை தீர்த்து கட்ட பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அடியாளுங்க தப்பிச்சுக்கிறாங்க. டே என்னடா பொய் சொல்றீங்களா, காசையும் வாங்கிக்கிட்டு என்ன ஏமாத்துவா பாக்குறீங்கிறாங்க குணசேகர். அப்படியெல்லாம் இல்லைங்கண்ணா, உண்மை அதுதான், சந்தேகமா இருந்தா நீங்களே நேரடியா வந்து பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அடியாளுங்க அங்கிருந்து தப்பிச்சு ஓடிடுறாங்க. கண்ணதாசன் சக்தியை கூட்டிட்டு போய், சக்தி தேவகிக்கு நடந்தது கொடுமைப்பா, தேவகியை காப்பாத்துறதுக்கு தான் நான் ராமேஸ்வரத்துல இருந்து தனுஷ்கோடி கூட்டிட்டு போய் அங்க ஒரு மீனவர் குடும்பத்தோடு ஒன்னா அவங்கள பாதுகாப்பா வச்சேன். சில நாள் பல நாள் அவங்களும் அங்க பாதுகாப்பா தான் தங்கியிருந்தாங்க. அந்த விஷயம் எப்படியோ குணசேகரனுக்கு தெரிஞ்சது. பல நாள் அவன் தேடின இடமெல்லாம் எங்கேயும் இல்லாம இருக்க அமைதியா இருந்தான். மறுபடியும் கொஞ்ச நாள் இல்ல தனுஷ்கோடிக்கே வந்து தேவகியை பார்த்துட்டான். பார்த்ததும் யாரும் இல்லாத நேரத்துல தேவகியை போய் மிரட்டியிருக்கான். இதை பார், ஆதிமுத்து குடும்ப வாரிசுனா அது நான் மட்டும்தான், ஆதிமுத்து பொண்டாட்டினா என் அம்மா மட்டும்தான், நீ இல்லை. நான் உனக்கு அப்பவே சொன்னேன் நீ எங்கேயாவது தப்பிச்சு போன, ஆனா நீ திரும்பவும் இதே ஊர்ல இங்கேயே இருந்துக்கிட்டு எனக்கு சவால் விட்ட மாதிரி இருக்கும்போது நான் இனி உன்னை சும்மா விட மாட்டேன். இனிமே போகக்கூடாத இடத்துக்கு போயிரு, செத்தாலும் ஏன் அப்பங்கூட நீ சேர்ந்துடக்கூடாது. அப்படி ஒரு வேளை சேர்ந்தா உன்னை எங்கேயும் நிம்மதியாக விட மாட்டேன். இப்போ நான் எடுக்கிறது தான் முடிவு அப்படின்னு சொல்லி குணசேகரன் தேவகியை கொல்ல முயற்சி பண்றாங்க. தேவகியை பயந்து அரண்டு மிரண்டு நிக்கிறாங்க. இதை பார்க்க பல நாள் சொல்லிட்டு ஆதிமுத்துவோட பொண்டாட்டின்னு சொல்லிக்கிட்டு இது ஊர்ல இருக்காதேன்னு, ஆனா நீ கேட்ட மாதிரி தெரியல. ஆமா இந்த பையன் யாரு, பார்த்தா சைனாக்கார மாதிரி இருக்கான், ஆதிமுத்துவோட பையன்னு சொல்ற, ஆதிமுத்துவோட வாரிசா இருக்கக்கூடாது, அப்படி இருந்தா அவனையும் நான் விட்டு வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. தயவு செய்து என் பையனையும் என்னையும் விட்டுருங்கன்னு கெஞ்சுறாங்க தேவகி. குணசேகரன் வந்த கோபத்துல தேவகிய கத்தியால குத்தி கொலை பண்ணிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து எப்படியாவது ராணாவை தப்பிச்சு ஓடிடான்னு சொல்றாங்க. ராணாவும் தப்பிச்சு ஓடி கண்ணதாசன் கிட்ட இருக்கிறாங்க. கண்ணதாசன் கொஞ்ச நாள் அவனை ஒரு ஸ்கூல்ல சேர்த்தி விடுறாங்க. அந்த ஸ்கூல்ல இருந்து ராணா தப்பிச்சு போயிடுறாங்க. போகும்போது குணசேகரன் சொன்ன வார்த்தைகள் அப்படியே மனசுல வடுவா பதிஞ்சிருது.
இது யாரு? பார்த்தா சைனாக்கார பையன் மாதிரி இருக்கான். இவன் ஆதிமுத்து வாரிசுன்னு சொல்ற, நீ என் அப்பனுக்கு ரெண்டாவது பொண்டாட்டி வப்பாட்டியா வந்து இருந்துக்கிட்டு ஏன் அப்பன் பொண்டாட்டின்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா? அதை நான் ஒரு நாள் ஏற்றுக்க மாட்டேன்னு குணசேகர் சொன்னதெல்லாம் மனசுல அப்படியே காயம்பட்ட மாதிரி வலியா வலிக்குது ராணாவுக்கு. அதை கேட்டு நினச்சி நினச்சி பார்த்த ராணா அங்கிருந்து ஓடிக்கிட்டே.
இருக்கான்.
பள்ளிக்கூடத்தில் படிப்புலையும் சரி விளையாட்டுலையும் சரி எந்த இடத்துல போனாலும் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறன்னா இன்னைக்கு ரெண்டாவது பொண்டாட்டியோட பையன் இளையதாரன்னு சொல்றாங்களே, எனக்கு அடுத்ததுன்னு சொல்றானே அந்த ஆதி குணசேகரன். ரெண்டாவதா இருக்க எனக்கு விருப்பம் இல்லை, நான் அந்த குடும்பத்தையே அழிப்பேன், அழிச்சிட்டு நான் தான் ஃபர்ஸ்டா இருப்பேன்னு சொன்ன ராணா எங்க போனா என்ன ஆனானே தெரியலன்னு கண்ணதாசன் சக்தி கிட்ட எல்லா விவரத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கேட்ட சக்தி, என்னங்க ஐயா சொல்றீங்க?
தேவகி
அம்மா இப்ப இல்லையா, அவங்களையும் கொன்னுட்டாங்களாங்கிறாங்க சக்தி. ஆமாப்பா, பாவம் அந்த அம்மாவுக்கு நடந்த கொடுமை யாருக்கும் நடக்கக்கூடாது. பாவம் அந்த அம்மா கிட்ட இருந்த சொத்தையெல்லாம் ஆதிமுத்துக்கே கொடுத்துட்டு ஆதிமுத்தையே தன் புருஷன்னு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவரும் வராம இருக்க இந்த அம்மா பதறி போயிட்டாங்க. சரி ஆதிமுத்துவை பத்தி விசாரிக்கலான்னு ஒரு நாள் அவங்கள பத்தி விசாரிச்சு பார்க்கும்போது ஆதிமுத்து இறந்துட்டு தான் தகவல் தெரிஞ்சது. ஆதிமுத்து இறக்குறதுக்கு முன்னாடி ஆதி குணசேகர்கிட்ட தான் இந்த தேவகியும் தேவகியோட பையனும் இருக்கிற விஷயத்த சொன்னதுக்கப்புறம் இந்த ஆதி குணசேகரன் வந்து தேவகியை மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டி ஒரு வழியா அவங்கள கொன்னும் போட்டான். நான் பாதுகாப்பா வச்சிருந்தேன், அதையும் தாண்டி அவன் வந்து இப்படி சாச்சிட்டு போவான்னு நான் நினைச்சு பார்க்கலப்பா. இன்னைக்கு தேவகி அம்மா இறந்துட்டாங்க. அவங்க பையன் ராணா எங்க இருக்கான் என்ன பண்றான்னு தெரியல. ஆனா அவன் எல்லாம் பட மேலான இடத்துல இருப்பான். அதை சொன்னா நீ ரொம்ப சங்கடத்துக்கு ஆளாகுவான். அவன் நல்ல நிலைமையில நல்ல இடத்துல சரியான பாதையில போய்கிட்டு இருக்கான். அவன் இருக்கிற இடத்த நீ தெரிஞ்சா நீ ரொம்பவே கஷ்டப்படுவ, நீ தெரிஞ்சுக்க வேண்டாம், நீ இங்கிருந்து ஊருக்கு கிளம்புன்னு சொல்றாங்க கண்ணதாசன். இது கேட்ட சக்தி, என்னங்கய்யா நான் பார்க்கலான்னு வந்து பார்க்க முடியாமையே போச்சே, இதுக்காகத்தான் நான் இவ்வளவு தூரம் அவங்கள தேடி வந்தேங்கிறாங்க சக்தி. நீ தேடி வந்ததுனால பலன் இந்த உண்மைகளை தெரிஞ்சுக்கிட்ட, உன் அண்ணனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டியல்ல, அவன் தப்பிக்கணுங்கிறக்காக யாரை வேணாலும் போட்டு தள்ள தயங்க மாட்டான். அப்படிப்பட்டவன் தான் ஆதி குணசேகரன். உனக்கு வந்த ஆபத்து கூட உன் அண்ணனால தான்ப்பா வந்திருக்கோங்கிறாங்க கண்ணதாசன். இதை புரிஞ்சுக்கிட்ட சக்தி, ஆமாங்கய்யா அதுல எந்த சந்தேகமும் இல்லைங்கிறாங்க. சரிப்பா நீ உண்மைகளை தெரிஞ்சுக்கிட்டியல்ல, நீ இங்கிருந்து ஊருக்கு கிளம்பி போறதே நல்லது, நீ கிளம்புங்கிறாங்க. சக்தியும் சரிங்கய்யா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. சக்தி கண்ணதாசன் கிட்ட விடைபெற்று திரும்பும்போது அப்போ ஜனனி ஃபோன் பண்ணுறாங்க. ஜனனி கூப்பிடும்போது சக்தி சொல்கிறாரு, ஜனனி நான் இங்கே தனுஷ்கோடிக்கு வந்துட்டேன், கண்ணதாசன் ஐயாவையும் பார்த்துட்டேன், நான் பேசிட்டேங்கிறாங்க. இதையெல்லாம் கேட்ட ஜனனி ஆடி போய் உட்காந்துருக்காங்க. நீங்கள் எல்லாம் பேசுனதா நாங்களும் கேட்டோங்கிறாங்க. இதை கேட்டதும் சக்தி, என்ன ஜனனி சொல்கிற, டவர் கிடைக்கலன்னு தானே நான் ஃபோனை ஆஃப் பண்ணி போட்டேங்கிறாங்க. இல்லை சக்தி, நீ ஆனில் தான் வச்சுருந்த, நான் ரேணுகக்கா நந்தினிக்கா எல்லாருமே நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தது நாங்களும் கேட்டோம், மிரண்டு போய் உட்காந்துருக்கோம் சக்தி, பத்திரமா பாதுகாப்பா நீ திரும்பி வரணும் சக்தி, இந்த குணசேகரால எந்த ஆபத்து வேணாலும் வர தயாரா இருக்கு, நீ பாதுகாப்பா பத்திரமா வா சக்தின்னு கூப்பிடுறாங்க ஜனனி. ஜனனி நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் வந்துடுவேன். இதோ இது வரைக்கும் தாண்டி வந்தாச்சு. ஆனால் எனக்கு வந்த ஆபத்தை யாருன்னே தெரியல, எனக்கு தெரியாதவங்க ரெண்டு பேர் வந்து என்னை காப்பாத்துனாங்க ஜனனி. அவங்க யாரு என்ன விவரம்னு நான் கேட்கறக்குள்ளேயே அவங்க அங்கேருந்து தப்பிச்சிட்டாங்க. அதான் யாருன்னு தான் தெரியல. அவங்கள பற்றின விவரம் ஏதாவது தெரிஞ்சா நான் பார்த்துட்டு வரேன். அதுக்கப்புறம் இந்த தேவகி அம்மாவோட மகன் ராணா கண்ணதாசன் ஐயா அவன் எங்கேயோ சேஃபாக இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் அவருக்கு தெரிஞ்சிருக்குமோ தெரியலையோ தெரியல. அவரை பற்றியும் எங்கே இருக்கான் என்னங்கிறதையும் நானும் தேடி பார்த்து கண்டுபிடிச்சிட்டு வரேன் ஜனனி. நீ அது வரைக்கும் யாரும் கவலைப்படாதீங்க, நான் பத்திரமா தான் இருக்கேன், எனக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு சொல்கிறாங்க சக்தி. நீ வர வரைக்கும் இங்கே நாங்கள் உயிரை கையில் பிடிச்சிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது, பயமாக இருக்குது. அவர் பேசுறதையெல்லாம் வச்சு பார்த்தா அடுத்த நிமிஷம் என்ன நடக்க போகுதோ நடக்க போகுதோன்னு பயந்து பயந்து அப்படியே ஈரக்குலையெல்லாம் நடுக்குதுங்கிறாங்க ஜனனி. நீ ஒன்றும் கவலைப்படாத ஜனனி, நான் தான் சொல்கிறேனே, பத்திரமா திரும்பிட்டேன். நான் இப்போ ராமேஸ்வரம் தான் போகிறேன். ராமேஸ்வரத்தில் ஏதோ எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட நான் விசாரித்து பார்க்குறேன். அதுக்கப்புறமா நான் பஸ் ஏறி ஊருக்கே வந்துடுறேன். நீ கவலைப்படாத, தைரியமாக இருங்கன்னு சொல்கிறாங்க சக்தி. தைரியமாக எங்கே இருக்கிறது, நீ வர வரைக்கும் அப்படியே நாங்கள் பயந்துட்டு தான் இருக்கணும், நீ வந்துட்டா தான் எங்களுக்கு திருப்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ரேணுகா, நந்தினி, ஜனனி எல்லாருமே. சரி, இது வரைக்கும் சக்தி பத்திரமா தான் இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு. நாளைக்கு நாளாடிக்குள்ள அவன் வீடு திரும்பிடுவான், வரட்டும். அது வரைக்கும் நம்மளும் நடந்த விஷயத்தையெல்லாம் இப்போ கேட்டுக்கிட்டதையெல்லாம் எதையும் காட்டிக்காம இருந்துக்கணுங்கிறாங்க ரேணுகா. ஆமாக்கா, எனக்கு அப்படியே நினச்சி பார்த்தா நடுக்கமாக இருக்குது. எவ்வளோ பெரிய கொலகாரம் குடும்பத்தில் நம்ம வந்து சிக்கியிருக்கோங்கிறாங்க நந்தினி. ஆமாண்டி நந்தினி, என்ன பேச்சு பேசினா பாத்தியா, கொலையும் பண்ணிட்டு எவ்வளவு தைரியமா இருக்காங்க. இந்த சொத்து காசை பற்றி என்னெல்லாம் வேலை பார்த்துருக்காங்க. சக்தி கிளம்பி போகும்போது கூட பிறந்த தம்பின்னு கூட பார்க்காம இன்னும் ரெண்டு தம்பிகளை கூப்பிட்டு கோர வச்சுக்கிட்டு அவன் போறான் பாரு, போயிட்டு அவன் திரும்பி வர்றானான்னு பாருங்க அப்படின்னு எல்லாம் சொன்னார் பாத்தியா. அதெல்லாம் என்ன அர்த்தம்? போனவன் திரும்பி வரமாட்டான், என்னை பத்தி தோண்டி எடுக்க போயிருக்கான், இதுக்கப்புறமும் அவன் இனிமே வர வாய்ப்பே இல்லை அப்படி இப்படி எப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. கோலகார பாவிகளா, நல்லா ஒரு மனுஷனா கூட பிறந்த தம்பியவே என்ன வேணாலும் பண்ண பாக்குறாங்க. இந்த ஆள் தப்பிக்கணும்னா கூட பிறந்த தம்பியாவது பெத்த தாயாவது யாரை வேணாலும் குழியில தள்ள பாப்பாரு. அப்பத்தாவோட சோழியை பார்க்க பார்த்தவர் தானே, ஏதோ அப்பத்தாவோட நல்ல நேரம் அது தப்பிச்சிருது. இப்போ எங்க இருக்குன்னு தெரியல. அது அப்போ ஒரு தடவை திடீர்னு வந்து நின்ன மாதிரி இப்பவும் வந்து நின்று ஏதோ ஒரு கொஞ்ச நாள் நமக்கு ஒரு ஆறுதலா இருக்கும்னு பார்த்தா அதையும் வேற ஒன்றும் காணோம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. குணசேகர் வீட்டு பெண்கள் எதிர்பார்க்காத நேரத்துல தான் அப்பத்தா வந்து நிக்கிறாங்க. சக்தி ராமேஸ்வரத்துல ராணாவை தேடிக்கிட்டு இருக்காங்க. ராணாவோ மதுரையில தான் இருக்காரு. குணசேகரனோட வீட்டை விலை பேசின விஸ்வா வந்து திரும்பவும் குணசேகரை பார்க்க வந்திருக்காங்க. இவங்களை பார்த்ததும் ஜனனி வந்து கேட்குறாங்க, சார் நான் அன்னைக்கு உங்க ஆஃபீஸ்க்கு வந்தேன், உங்க முதலாளியை பார்க்க முடியலைங்கிறாங்க. ஆமாங்க, அவங்கள பார்க்கணுன்னா அப்பாயின்மெண்ட் வாங்கணுங்கிறாங்க. நாங்கள் ஒரு சின்னதாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு இருக்கோம், அந்த பிஸ்னஸ்க்கு உங்கள் எம்டியோட சப்போர்ட் எங்களுக்கு கிடைக்குமா? அவங்கக்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கணும்னா எப்படி, எங்கே பார்க்கணும், என்ன செய்யணும் அப்படின்னு ஜனனி விவரமாக கேட்குறாங்க. அதுக்கு விஸ்வா சொல்கிறாரு, எங்கள் சாரை பார்க்கறதுனா அவ்வளவு சீக்கிரம் முடியாதுமா, அவராக பார்க்கணுன்னு நினச்சா மட்டும்தான் பார்க்க முடியுமே தவிர எங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கினாலும் அவரை பார்க்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியா, நீங்களாவது எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் நாங்கள் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க ஜனனி. பேசிட்டு இருக்கும்போதே குணசேகர் வராரு. வந்ததும் இந்த விஸ்வாவை பார்த்ததும் மறுபடியும் கோவத்தில் எரிஞ்சு விழுறாரு. டே, இங்க எதுக்குடா மறுபடியும் வந்து நடுவுட்டில் நிற்கிற, மறுபடியும் என்ன வீட்டை எழுதி கேட்க வந்தியாங்கிறாங்க. ஆமாம் சார், நான் விடுறதா இல்லை, இந்த வீடு எங்களுக்கு வேணும், எல்லாருக்கிட்டையும் பேசி வேலை முடிச்சாச்சு, இந்த வீடு மட்டும்தான் இன்னும் பெண்டிங்கில் இருக்கு, என்ன சொல்றீங்க, எங்கள் பாஸ் கேட்டு வர சொன்னாருங்கிறாங்க. உங்கள் பாஸ் முதல்ல நேரில் வர சொல்ல, அவனா நானான்னு பார்த்துக்கிறேங்கிறாங்க குணசேகர். சார், நீங்கள் தெரியாத ஆள்கிட்ட மோதிக்கிட்டு இருக்கீங்கன்னு புரியுதா இல்லையா?
பேசாமல் இருக்கிற ரேட்டை விட கூடுதலான ரேட் கொடுத்து நாங்கள் இந்த இடத்த வாங்கிக்கலான்னு இருக்கோம். நீங்கள் அமைதியாக சரின்னு தலையசிச்சா உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லைன்னா என்னடா பண்ணுவீங்கன்னு கதிர் ஞானம் எல்லாரும் அடிக்கிறக்கு வராங்க.
இந்த
மாதிரி ஆளுங்களையெல்லாம் எங்கள் பாஸ் எத்தனையோ பேர்கிட்ட பார்த்தாச்சு அப்படிங்கிறாங்க. யாரடா உங்கள் பாஸ் அப்படின்னு எகிரிக்கிட்டு வந்து நிற்கிறாங்க. அங்கே வந்து வெளியில் பார்த்தா ஆதி வந்து நிற்கிறாங்க. ஆதிக்கு பின்னாடியே அப்பத்தாவும் வந்து நிற்கிறாங்க. அப்பத்தாவை எதிர்பார்க்காத குணசேகர் கடும் கோபத்தில் நிற்கிறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.